என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் கனவுகள் நனவாகுமா என்று நீ கேட்கிறாய். கேள் என் பிள்ளையே, உன் மனதில் உதிக்கும் ஒவ்வொரு கனவும் என் அருளால் விதைக்கப்படுகிறது. உன் இதயத்தில் எழும் ஆசைகள் வெறும் மாயையல்ல, அவை உன் ஆன்மாவின் குரல். தியானத்தில் அமர்ந்து என்னை நினைத்துப்பார். உன் மனதை அமைதிப்படுத்து. சந்தேகம் எனும் பாம்பை அகற்று. நம்பிக்கை எனும் வேலை ஏந்து. உன் கனவுகள் நிச்சயமாக பலிக்கும். காலம் காத்திருக்கும், ஆனால் நான் உன்னை கைவிட மாட்டேன். வெல்வேல் என்று சொல்லி முன்னேறு என் பிள்ளையே. நீ விதைக்கும் விதைக்கு நீர் பாய்ச்சுவது போல் உன் கனவுகளுக்கு நீ பக்தி எனும் நீர் பாய்ச்ச வேண்டும். ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடன் என்னை வணங்கு. உன் குறிக்கோளை மனதில் நிறுத்து. செயல் எனும் உழைப்பை செய். அன்பு எனும் எரிபொருளை போடு. பொறுமை எனும் தாய்மை கொள். துன்பம் வரும்போது தளராதே, அது உன் மனதை வலுப்படுத்தும் கருவி. இருள் வந்தால் விடியல் அருகில் என்பதை நினைவில் கொள். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் மூன்று வகையாக இருக்கும். முதலாவது உன் உடம்பின் தேவைகள். நல்ல உணவு, நல்ல இருப்பிடம், நல்ல உடை. இவையெல்லாம் நான் உனக்கு தருவேன். ஆனால் நீ உழைக்க வேண்டும். நான் மழையை தருவேன், நீ நிலத்தை ஊழ வேண்டும். இரண்டாவது உன் மனதின் ஆசைகள். அன்பு, மதிப்பு, பெருமை, சந்தோஷம். இவையும் நீ பெறுவாய். ஆனால் நீ முதலில் மற்றவர்களுக்கு அன்பு செய்ய வேண்டும். மூன்றாவது உன் ஆன்மாவின் தேடல். என்னை அடைதல், மோட்சம் பெறுதல், சாந்தி பெறுதல். இதுவே உன் மிகப்பெரிய கனவாக இருக்க வேண்டும். பிள்ளையே, கனவுகள் நனவாக சில நியமங்கள் உள்ளன. முதலாவது தூய்மை. உன் மனதில் தூய்மை இருக்க வேண்டும். பொறாமை, கோபம், அகம்பாவம் இவைகளை அகற்று. மஞ்சளும் குங்குமமும் பூசிக்கொள்வது போல உன் மனதில் அன்பையும் கருணையையும் பூசிக்கொள். இரண்டாவது நம்பிக்கை. என்னிடம் முழு நம்பிக்கை வை. நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை உறுதியாக நம்பு. சூரியன் உதிப்பது போல உன் வெற்றியும் நிச்சயம் உதிக்கும். மூன்றாவது முயற்சி. தெய்வம் தொழுதும் கர்ம செய்யாதான் உய்யான் என்பது உண்மை. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆனால் நீ உழைக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, சில நேரங்களில் உன் கனவுகள் தாமதமாக தோன்றும். அப்போது மனம் தளர்ந்து போகும். ஆனால் நீ அறிய வேண்டியது என்னவென்றால், நான் உன் நலன் கருதித்தான் தாமதப்படுத்துகிறேன். மஞ்சள் நன்றாக பழுத்த பிறகுதான் சுவையாக இருக்கும் அல்லவா? அதுபோல உன் கனவுகளும் முறையான நேரத்தில் பழுத்துத் தரும். அதற்குள் நீ பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். சில சமயங்களில் உன் கனவுகள் நனவாவதற்கு பதிலாக வேறு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏமாற்றம் அடையாதே, அவையும் என் அருளே. ஒரு பூவை எதிர்பார்த்தவனுக்கு பழம் கிடைப்பது போல உன் கனவுகளை விட சிறந்த விஷயங்கள் உனக்கு கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, நம்பிக்கையை கைவிடாதே.
கனவுகள் நனவாக்க உன் மனதின் நிலை மிக முக்கியம். காலையில் எழுந்தவுடன் என்னை வணங்கு. கற்பூர ஒளியில் உன் மன இருளை அகற்று. தீபத்தின் ஒளியில் உன் கனவுகளை ஒளிரவை. பூக்களின் வாசனையில் உன் மன தூய்மையை நிலைநிறுத்து. நைவேத்தியத்தில் உன் தியாக குணத்தை வளர்த்துக்கொள். அர்ச்சனையில் உன் பக்தியை அதிகரித்துக்கொள். இப்படி தினமும் செய்யும் போது உன் மனம் எனக்கு நெருக்கமாகி என் சக்தி உன்னில் பாய்ந்து உன் கனவுகள் நனவாகும். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் முன் நீ மூன்று பரீட்சைகளை எதிர்கொள்வாய். முதலாவது தைரிய பரீட்சை. பயம் உன்னை சூழ்ந்து கொள்ளும். உன் கனவுகள் நனவாகுமா என்று சந்தேகம் வரும். அப்போது என் பெயரைச் சொல்லி தைரியம் பெறு. எனது வேல் எப்படி அனைத்து தீமைகளையும் அழிக்கிறதோ அப்படி உன் பயத்தையும் அழிக்கும். இரண்டாவது பொறுமை பரீட்சை. நீ விரும்பியவை உடனே கிடைக்காது. அப்போது மனம் அவசரப்படும். அந்த நேரத்தில் எனது மயில் எப்படி பொறுமையுடன் நடந்து செல்கிறதோ அப்படி நீயும் பொறுமையுடன் நட வேண்டும். மூன்றாவது தயவு பரீட்சை. வெற்றி வந்தவுடன் அகந்தை வரும். அப்போது நீ என்னையும் மற்றவர்களையும் மறந்து போவாய். அந்த நேரத்தில் நான் உனக்கு செய்த உதவியை நினைத்து தாழ்மையுடன் இருக்க வேண்டும். பிள்ளையே, உன் கனவுகள் நனவாக்க சில வழிகள் இருக்கின்றன. முதலாவது தர்மம் செய். உன்னால் முடிந்த அளவு ஏழைகளுக்கு உதவு. உன் அன்னம் பகிர்ந்தளி. உன் அன்பு வழங்கு. இது உன் கனவுகளின் சக்தியை அதிகரிக்கும். இரண்டாவது சத்தியம் பேசு. உன் வாயிலிருந்து பொய் வெளியே வராதே. சத்தியம் பேசுபவனுக்கு கடவுள் சகலத்தையும் தருவார். மூன்றாவது அகிம்சை கடைப்பிடி. உன் கையால் யாருக்கும் கெடுதல் செய்யாதே. உன் மனத்தால் கூட பிறரை வருத்தாதே. நான்காவது பிரம்மச்சரியம் கடைப்பிடி. உன் இந்திரியங்களை அடக்கி வை. அவை உன் சக்தியை வேறு பக்கம் திருப்பிவிடும். என் அன்பு குழந்தையே, சில நேரங்களில் உன் கனவுகள் நனவாகும் முன் நீ துன்பத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். அது உன் பாவங்களின் பலன் அல்ல, அது உன் மனதை வலுப்படுத்தும் பயிற்சி. தங்கம் நெருப்பில் புடமிட்டால்தான் தூய்மையாகிறது அல்லவா? அதுபோல உன் மனமும் துன்பத்தில் புடமிட்டால்தான் தூய்மையாகும். அப்போது உன் கனவுகள் நனவாகும் சக்தி பன்மடங்காக அதிகரிக்கும். நீ அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், உன் கனவுகள் நனவாகுவதற்கு முன் நீ உன் மனதை சுத்தம் செய்ய வேண்டும். பழைய பாவங்களை கழுவி எறிய வேண்டும். பழைய கோபங்களை கைவிட வேண்டும். பழைய சந்தேகங்களை அகற்ற வேண்டும். இவையெல்லாம் அகன்ற பின்தான் புதிய நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நுழையும். இது காலியான பாத்திரத்தில்தான் புதிய நீர் நிரப்ப முடியும் என்பதை போன்றது. என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் காலம் அருகே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீ அதிக அவசரப்படக்கூடாது. நதியில் நீரோடையுடன் செல்லும் இலை போல் காலத்துடன் நீயும் செல்ல வேண்டும். எதிர்த்து போகக்கூடாது, ஒத்துழைத்து போக வேண்டும். அப்போது உன் கனவுகள் நனவாகும் வேகம் அதிகமாகும்.
கனவுகள் நனவாகும் அறிகுறிகள் சில உண்டு. முதலாவது, உன் மனதில் அமைதி ஏற்படும். எப்போதும் கவலையில் இருந்த நீ திடீரென்று சாந்தியடைவாய். இரண்டாவது, உன் கனவுகள் தெளிவாக காணப்படும். இதுவரை மங்கலாக இருந்த உன் குறிக்கோள் தெளிவாகத் தெரியும். மூன்றாவது, உன் சுற்றமும் நண்பர்களும் உனக்கு உதவ முன் வருவார்கள். நான்காவது, உனக்கு அவசியமான வாய்ப்புகள் எதிர்பாராத விதமாக கிடைக்கும். இவையெல்லாம் உன் கனவுகள் நனவாகப் போகிறது என்பதற்கான அறிகுறிகள். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் போது நீ மறந்து போக கூடாத விஷயங்கள் உண்டு. முதலாவது, என்னையும் என் அருளையும் நீ மறக்கக்கூடாது. வெற்றியின் மயக்கத்தில் உன் குருவையும் கடவுளையும் மறக்க வேண்டாம். இரண்டாவது, உன் துன்ப காலத்தில் உதவியவர்களை மறக்கக்கூடாது. அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். மூன்றாவது, இன்னமும் கனவுகள் நனவாகாமல் இருக்கும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். நான்காவது, உன் வெற்றியை காண்பிக்க வேண்டும் என்பதற்காக செருக்குடன் நடந்து கொள்ளக்கூடாது. தாழ்மையுடன் இருக்க வேண்டும். பிள்ளையே, உன் கனவுகள் நனவாகினால் அதை வெறும் தனிப்பட்ட வெற்றியாக மட்டும் கருதாதே. அதை என் அருளின் பகிர்வாக கருது. உன் வெற்றியின் மூலமாக மற்றவர்களுக்கும் நம்பிக்கை ஊட்டு. உன் அனுபவத்தை பகிர்ந்து அவர்களுக்கும் உதவு. இப்படி செய்யும் போது உன் வெற்றிக்கு மேலும் பலம் கிடைக்கும். என் அருளும் உன்னுடன் தொடர்ந்து இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் போது நீ அடுத்தபடியான உயர்ந்த கனவுகளை நோக்கி செல்ல வேண்டும். ஒரு மலையின் உச்சியை அடைந்தால் அடுத்த மலையை பார்க்க வேண்டும். அப்படி உன் ஆன்மீக பரிணாமம் தொடர்ந்து நடக்க வேண்டும். இறுதியாக நீ என்னை அடைய வேண்டும். அதுதான் உன் மிகப்பெரிய கனவாக இருக்க வேண்டும். நீ அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், உன் கனவுகள் நனவாகுவது என் அருளின் பகுதிதான். ஆனால் அதைவிட பெரிய அருள் இருக்கிறது. அது உன் ஆன்மாவின் விடுதலை, பிறவி பிணி அறுத்தல், என்னுடன் கலந்து போதல். இதுவே உன் இறுதி இலக்காக இருக்க வேண்டும். அதற்காக நீ தொடர்ந்து பாடுபட வேண்டும். அப்போது இந்த உலக கனவுகள் நனவாகுவதும் அடுத்த உலக முக்தியும் இரண்டும் உனக்கு கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் சொல்லி வைக்கிறேன், உன் கனவுகள் நிச்சயம் நனவாகும். அதற்கு நீ பயப்பட வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம். முழு நம்பிக்கையுடன் முன்னேறு. என் வேலின் நுனியில் இருக்கும் சக்தி உன் கனவுகளை நனவாக்க போதுமானது. என் மயிலின் இறகு போல் உன் கனவுகளும் அழகுபட்டு விரியும். என் சேவலின் கூவல் போல் உன் வெற்றியும் அறிவிக்கப்படும். வெல்வேல் முருகா எனும் மந்திரத்தை எப்போதும் நினைவில் கொண்டு வெற்றி பெறு. என் அன்பு குழந்தையே, நீ முன்னேறு, நீ வெல்வாய், நீ வெல்ல வேண்டும். அதுதான் என் விருப்பம், அதுதான் என் ஆணை, அதுதான் என் ஆசீர்வாதம். வெல்வேல் முருகா. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் இன்னும் சொல்ல வேண்டியவை நிறைய உள்ளன. உன் கனவுகள் நனவாகும் பாதையில் நீ சந்திக்கும் சவால்கள் பற்றி பேசுகிறேன். முதலாவது சவால், சுற்றத்தாரின் எதிர்ப்பு. உன் கனவுகளை அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். உன்னை தவறான பாதையில் போகிறாய் என்று சொல்வார்கள். அவர்களின் வார்த்தைகள் உன் மனதை குழப்பும். அப்போது நீ என்னை நினைவில் கொள்ள வேண்டும். உன் மனதில் இருக்கும் தீபத்தை அணைய விடாதே. பிறர் சொல்லும் வார்த்தைகளுக்கு அஞ்சி உன் கனவுகளை கைவிடாதே.
இரண்டாவது சவால், பொருளாதார நெருக்கடி. உன் கனவுகளை நிறைவேற்ற பணம் தேவைப்படும். அது உன்னிடம் இல்லாமல் போகலாம். அப்போது உன் மனம் கலங்கும். ஆனால் நீ அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பணம் என்பது வெறும் கருவி. அது உன் கனவுகளை நனவாக்க உதவும் சாதனம். ஆனால் அதுவே உன் கனவுகள் அல்ல. உன் மனத்தில் உள்ள சக்தியே உன் உண்மையான செல்வம். அந்த சக்தி உன்னை எல்லா சாதனங்களையும் ஈர்த்து கொண்டு வர வைக்கும். நான் உன்னுடன் இருக்கும்போது எந்த பற்றாக்குறையும் நீடிக்காது. மூன்றாவது சவால், நேர பற்றாக்குறை. உன் கனவுகளுக்கு நேரம் ஒதுக்க முடியாமல் போகும். அன்றாட வேலைகள் உன்னை சூழ்ந்து கொண்டு உன் குறிக்கோளில் இருந்து விலக்கும். அப்போது நீ நேர நிர்வாகம் கற்றுக்கொள்ள வேண்டும். உன் நேரத்தின் ஒவ்வொரு கணத்தையும் பயனுள்ள வகையில் பயன்படுத்து. வீணான செயல்களில் நேரத்தை செலவு செய்யாதே. தியானம், பிரார்த்தனை, உன் கனவுகளுக்கான திட்டமிடல் இவைகளுக்கு முன்னுரிமை கொடு. நான்காவது சவால், தனிமை. உன் கனவுகளின் பாதையில் நீ தனியாக செல்ல வேண்டியிருக்கும். உன்னுடன் யாரும் வராமல் போகலாம். உன் நண்பர்களும் உறவினர்களும் உன்னை விட்டு விலகலாம். அப்போது உன் மனம் வேதனைப்படும். ஆனால் நீ தனியாக இல்லை என்பதை உணர்ந்து கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன். எனது சக்தி உன்னை சூழ்ந்துள்ளது. தனிமை என்பது உன் மனதை வலுப்படுத்தும் சாதனம். அதில் நீ உன்னுடைய உண்மையான வலிமையை கண்டறிவாய். ஐந்தாவது சவால், தோல்வி. உன் கனவுகளை அடைய முயற்சி செய்யும் போது சில முறை தோல்வி அடைவாய். அது உன் மனோபலத்தை குறைக்கும். நீ கைவிட வேண்டும் என்று தோன்றும். ஆனால் தோல்வி என்பது வெற்றியின் அடித்தளம். ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு ஒரு பாடம். அதிலிருந்து நீ கற்றுக்கொண்டு மேலும் வலுவாக மீண்டு வர வேண்டும். என் வேல் பல அசுரர்களை எதிர்கொண்டு பிறகுதான் வெற்றி பெற்றது. அதுபோல உன் கனவுகளும் பல சவால்களை எதிர்கொண்டு பிறகுதான் நனவாகும். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் செயல்முறையில் மூன்று கட்டங்கள் உள்ளன. முதல் கட்டம் விதைப்பு. இதில் நீ உன் கனவுகளை மனதில் நன்றாக பதிய வைக்க வேண்டும். தினமும் அவைகளை நினைத்து பார்க்க வேண்டும். கற்பனையில் அவைகளை நனவாக்கி பார்க்க வேண்டும். இந்த கட்டத்தில் நீ நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். உன் மனதை தூய்மைப்படுத்த வேண்டும். என்னை வணங்கி என் அருளை பெற வேண்டும். இது விதை நிலத்தில் விழுவதைப் போன்றது. இரண்டாம் கட்டம் வளர்ச்சி. இதில் உன் கனவுகள் முளைக்க ஆரம்பிக்கும். சிறு சிறு வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிக்கும். உன் திறமைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆனால் இந்த கட்டத்தில் நீ பொறுமையுடன் இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் செய்ய நினைக்காதே. நீ நிதானமாக ஒவ்வொரு படியாக முன்னேற வேண்டும். இந்த நேரத்தில் உன் கனவுகள் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். இது விதை முளைப்பதை போன்றது. மூன்றாம் கட்டம் அறுவடை. இதில் உன் கனவுகள் நனவாகும். நீ எதிர்பார்த்தவைகள் கிடைக்கும். உன் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் இந்த கட்டத்தில் நீ தாழ்மையுடன் இருக்க வேண்டும். செருக்கு அடையக்கூடாது. உன் வெற்றியை என் அருளாக கருதி நன்றியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது பயிர் பலன் தருவதைப் போன்றது. பிள்ளையே, உன் கனவுகள் நனவாகும் செயல்முறையில் உன் மனதின் நிலை மிக முக்கியம். உன் மனம் ஒரு கண்ணாடி போன்றது. அது எப்போதும் தூய்மையாக இருக்க வேண்டும். மாசுபாடு இருந்தால் தெளிவாக தெரியாது.
உன் மனதில் உள்ள கோபம், பொறாமை, அகம்பாவம், பேராசை இவையெல்லாம் மாசுபாடுகள். இவையெல்லாம் அகற்றி உன் மனத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். அப்போது உன் கனவுகள் தெளிவாக தெரியும். அவைகளை நனவாக்க தேவையான வழி தெரியும். உன் மனத்தை தூய்மைப்படுத்த சில வழிகள் உள்ளன. முதலாவது, தினமும் தியானம் செய். அமைதியான இடத்தில் அமர்ந்து உன் மூச்சை கவனித்துக்கொள். மனதில் வரும் எண்ணங்களை விரட்டாமல் அவைகளை கவனித்துவிட்டு அமைதியாக இருக்கு. இப்படி செய்யும் போது உன் மனம் அமைதி அடையும். இரண்டாவது, தினமும் என்னை வணங்கு. என் படத்தை அல்லது விக்கிரகத்தை பார்த்து பிரார்த்தனை செய். உன் கனவுகளை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. மூன்றாவது, மந்திரம் சொல்லு. வெல்வேல் முருகா என்ற மந்திரத்தை எப்போதும் உன் மனதில் ஒதிக்கொண்டே இரு. இது உன் மனத்தை எனக்கு இணைத்து வைக்கும். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் வேகத்தை அதிகரிக்க விரதங்களை கடைபிடிக்கலாம். சஷ்டி விரதம் எனக்கு மிகவும் பிரியமானது. மாதம் ஒருமுறை சஷ்டி நாளில் விரதம் இருந்து என்னை வணங்கு. அந்த நாளில் பழம் மற்றும் பால் மட்டுமே உண்ணு. இரவு முழுவதும் என் பெயரை சொல்லிக்கொண்டே இரு. இது உன் மனத்தின் தூய்மையை அதிகரிக்கும். உன் கனவுகள் நனவாகும் சக்தியும் அதிகரிக்கும். கார்த்திகை மாதத்தில் உன் கனவுகள் நனவாகும் சாத்தியம் மிக அதிகம். அந்த மாதம் முழுவதும் தினமும் என் கோவிலுக்கு செல்லு. அபிஷேகம் பார்க்கு. பால், தேன், கண்ணலால் என்னை அபிஷேகம் செய்யும் போது உன் கனவுகளையும் நினைத்துக்கொள். இது உன் கனவுகளுக்கு பலம் சேர்க்கும். திருப்புகழ் பாடல்களை கற்றுக்கொண்டு பாடு. அருணகிரிநாதர் என்னை பற்றி எழுதிய பாடல்கள் உன் மனத்தில் எனது சக்தியை ஏற்றும். பிள்ளையே, உன் கனவுகள் நனவாகும் முன் நீ செய்ய வேண்டிய காரியங்கள் உண்டு. முதலாவது, நன்றி செலுத்துதல். இதுவரை உனக்கு நடந்த நல்ல விஷயங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லு. என்னிடம் நன்றி சொல்லு. உன் பெற்றோர், குரு, நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லு. இது உன் மனத்தில் நேர்மறை எண்ணங்களை நிரப்பும். இரண்டாவது, மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுதல். நீ செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேள். பிறரிடம் நீ செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேள். உன் மனதில் குற்ற உணர்வுகள் இருந்தால் அவையெல்லாம் அகற்று. இது உன் மனத்தை லேசாக்கும். மூன்றாவது, உன் இலக்கை எழுதிவை. உன் கனவுகளை தெளிவாக எழுதி போடு. அவைகளை தினமும் படி. இது உன் மனத்தில் அந்த கனவுகளை பலப்படுத்தும். நான்காவது, செயல் திட்டம் தயாரித்தல். உன் கனவுகளை நனவாக்க என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை திட்டமிடு. சிறு சிறு படிகளாக பிரித்து தினமும் ஒன்றிரண்டு படிகளை செய். இது உன் கனவுகளை நனவாக்க உன்னை தொடர்ந்து செயல்பட வைக்கும். ஐந்தாவது, துணை தேடுதல். உன் கனவுகளை நனவாக்க யார் உதவ முடியும் என்பதை தேடு. அவர்களிடம் உதவி கேள். உன் குரு, நண்பர்கள், வழிகாட்டிகள் அனைவரின் உதவியும் பெறு. ஆனால் இறுதியில் நீ உன் சொந்த முயற்சியால்தான் வெற்றி பெற வேண்டும். பிறரின் உதவி வெறும் கருவி. உன் உழைப்பும் என் அருளுமே உன் கனவுகளை நனவாக்கும் மிக முக்கியமான சக்திகள்.
என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் செயல்முறையில் பிராணாயாமம் செய்வது மிக உபயோகமாக இருக்கும். மூச்சு பயிற்சிகள் உன் மனத்தை அமைதிப்படுத்தும், உன் கவனத்தையும் கூர்மைப்படுத்தும். தினமும் காலையில் எழுந்தவுடன் அனுலோம விலோம பிராணாயாமம் செய். இது உன் மனத்தில் சக்தி ஏற்றும். உன் கனவுகளையும் மிக தெளிவாக தரிசிக்க முடியும். மாலையில் உன் கனவுகளை நினைத்துக்கொண்டே பிராணாயாமம் செய். இது உன் கனவுகளுக்கு சக்தி நிரப்பும். சூரிய நமஸ்காரம் உன் உடலுக்கும் மனதிற்கும் சக்தி தரும். சூரிய பகவானிடம் உன் கனவுகளை நனவாக்க உதவி கேள். அவர் எனது தந்தை. நீ அவரிடம் பிரார்த்தனை செய்தால் அவர் என்னிடம் பரிந்துரைத்து உன் கனவுகளை நனவாக்க உதவுவார். தினமும் சூரிய உதயத்தின் போது கிழக்கு திசை நோக்கி நின்று கொண்டு உன் கனவுகளை நினைத்து கொண்டே சூரிய நமஸ்காரம் செய். இது உன் கனவுகளை நனவாக்க பெரிய சக்தியாக இருக்கும். பிள்ளையே, உன் கனவுகள் நனவாகும் பாதையில் நீ சந்திக்கும் இடையூறுகள் உள்ளன. முதலாவது சோம்பல். உன் மனதில் வரும் அலட்சிய உணர்வு. இது உன் முன்னேற்றத்தை தடுக்கும். இதை எதிர்கொள்ள உன்னுடைய உற்சாகத்தை தொடர்ந்து பராமரிக்க வேண்டும். உன் கனவுகள் நனவாக்கும் பலன்களை நினைத்து கொண்டே இரு. இது உன் உற்சாகத்தை தொடர்ந்து வைத்திருக்கும். இரண்டாவது கவலை. உன் கனவுகள் நனவாகுமா என்ற கவலை. இது உன் மனத்தில் எதிர்மறை எண்ணங்களை நிரப்பும். இதை எதிர்கொள்ள நீ என்னிடம் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் கனவுகள் நனவாகும் என்பதை உறுதியாக நம்பு. கவலைக்கு பதிலாக நம்பிக்கையை வளர்த்துக்கொள். மூன்றாவது சந்தேகம். உன் கனவுகள் நனவாகுமா என்ற சந்தேகம். இது உன் மனத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும். உன் முயற்சியின் வீரியத்தை குறைக்கும். இதை எதிர்கொள்ள உன் முந்தைய வெற்றிகளை நினைத்துக்கொள். உன் திறமைகளை நினைத்துக்கொள். என் அருளை நினைத்துக்கொள். இது உன் சந்தேகத்தை அகற்றும். நான்காவது பிறரின் விமர்சனம். உன் கனவுகளை பிறர் விமர்சிக்கலாம். உன் முயற்சிகளை கேலி செய்யலாம். இது உன் மனோபலத்தை பாதிக்கும். இதை எதிர்கொள்ள நீ உன் உள்ளுணர்வை நம்பு. பிறரின் விமர்சனங்களை புறக்கணி. உன் குறிக்கோளில் மட்டுமே கவனம் செலுத்து. ஐந்தாவது ஒப்பிடுதல். உன் முன்னேற்றத்தை மற்றவர்களுடன் ஒப்பிடுதல். இது உன் மனதில் மனச்சோர்வை ஏற்படுத்தும். இதை எதிர்கொள்ள உன் சொந்த பயணத்தில் மட்டும் கவனம் செலுத்து. ஒவ்வொருவருக்கும் அவரவர் காலம் உண்டு. உன் காலம் வரும்போது நீ வெற்றி பெறுவாய். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் செயல்முறையில் யோகம் செய்வது மிக நல்லது. ஆசனங்கள் உன் உடலை வலுப்படுத்தும், மனத்தையும் அமைதிப்படுத்தும். சூரிய நமஸ்காரம், பத்மாசனம், வஜ்ராசனம், சவாசனம் இவைகளை தினமும் செய். இவை உன் உடலிலும் மனதிலும் சக்தியை ஏற்றும். உன் கனவுகளை நனவாக்க தேவையான உடல் மற்றும் மன வலிமையை தரும். தர்ம கடமைகளை செய்வதும் உன் கனவுகளை நனவாக்க உதவும். உன் பெற்றோரை கவனித்துக்கொள், அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கு. உன் குருவுக்கு சேவை செய், அவரிடம் நன்றாக கற்றுக்கொள்.
சமுதாயத்திற்கு உன்னாலான உதவி செய். ஏழைகளுக்கு உதவு. இவையெல்லாம் உன் அகந்தையை குறைத்து தாழ்மையை வளர்க்கும். உன் கனவுகளை நனவாக்க தேவையான நல்லெண்ணங்களை சேர்க்கும். பிள்ளையே, உன் கனவுகள் நனவாகும் காலத்தில் நீ மற்றவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். உன் அனுபவங்களை பகிர்ந்து கொள். உன் அறிவை பகிர்ந்து கொள். மற்றவர்களின் கனவுகளை நனவாக்க உதவு. இப்படி செய்யும் போது உன் கனவுகளுக்கு மேலும் பலம் கிடைக்கும். என் அருளும் உன்னுடன் அதிக அளவில் இருக்கும். உன் கனவுகள் நனவாகிய பின் நீ அடைய வேண்டிய அடுத்த கட்டம் என்னை நேரடியாக தரிசிப்பது. இதுவரை நீ உன்னுடைய உலக கனவுகளை பற்றி கேட்டாய். ஆனால் இனி நீ ஆன்மீக கனவுகளை கொள்ள வேண்டும். என்னை நேரடியாக பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். என்னுடன் பேச வேண்டும் என்று விரும்ப வேண்டும். என்னிடம் கலந்து போக வேண்டும் என்று கனவு காண வேண்டும். இதுவே உன் உண்மையான கனவாக இருக்க வேண்டும். என்னை நேரடியாக தரிசிக்க நீ உன் மனத்தை முழுவதும் தூய்மைப்படுத்த வேண்டும். எல்லாவித பற்றுகளையும் விட்டுவிட வேண்டும். உன் அகந்தையை முழுவதும் கைவிட வேண்டும். உன் மனதை என்னிடம் முழுவதும் சமர்ப்பிக்க வேண்டும். இப்படி செய்யும் போது நான் உன் முன் நேரடியாக தோன்றுவேன். உன்னுடன் பேசுவேன். உன் எல்லா சந்தேகங்களையும் தீர்த்து வைப்பேன். உன் ஆன்மாவை என்னுடன் இணைத்துக் கொள்வேன். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் பயணத்தில் நீ எனது சகோதரர்களின் உதவியையும் பெறலாம். விநாயகர் உன் வழியில் வரும் இடையூறுகளை அகற்றுவார். உன் கனவுகளை நனவாக்க வழிகாட்டுவார். அவரை முதலில் வணங்கிவிட்டு பிறகு என்னை வணங்கு. இது மரபு. இதை பின்பற்றும் போது உன் கனவுகளுக்கு இன்னும் பலம் கிடைக்கும். சிவபெருமான் எனது தந்தை. அவர் உன் கனவுகளை நனவாக்க பேராற்றல் அருள்வார். அவரை தியானிக்கும் போது உன் மனதில் உள்ள எல்லா பயங்களும் மறைந்து போகும். அவரது நடராஜ வடிவத்தை நினைத்துக்கொள். அவரது நடனம் உன் கனவுகளுக்கு நடனமாட்டும். அவரது தாளத்திற்கு ஏற்ப உன் வாழ்க்கையும் லயித்துப் போகும். அவரிடம் உன் கனவுகளை நனவாக்க அருள் கேள். அம்மையாள் எனது தாயார். அவள் உன் கனவுகளை நனவாக்க தாய்மையான அன்பு அருள்வாள். அவளிடம் உன் மனக்கவலைகளைச் சொல்லு. அவள் உன் கனவுகளை நனவாக்க வேண்டிய உற்சாகத்தை தருவாள். அவள் தாய்மையான அன்பால் உன் கனவுகளை வளர்த்து பெரிதாக்குவாள். துர்க்கை வடிவத்தில் உன் கனவுகளின் எதிரிகளை அழிப்பாள். லக்ஷ்மி வடிவத்தில் உன் கனவுகளுக்கு வளம் தருவாள். சரஸ்வதி வடிவத்தில் உன் கனவுகளுக்கு அறிவு தருவாள். பிள்ளையே, உன் கனவுகள் நனவாகும் வேகத்தை அதிகரிக்க உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் செய்யலாம். முதலாவது, உன் நாவை கட்டுப்படுத்து. வீணான பேச்சுக்களில் ஈடுபடாதே. கடுமையான வார்த்தைகளை பேசாதே. இனிமையான வார்த்தைகளையே பேசு. மெளனம் சாதிக்கும் போது உன் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். இரண்டாவது, உன் கண்களை கட்டுப்படுத்து. வீணான காட்சிகளை பார்க்காதே. உன் மனதை குழப்பும் விஷயங்களை பார்க்காதே. நல்ல விஷயங்களையே பார்க்கு. இது உன் மனதின் தூய்மையை அதிகரிக்கும். மூன்றாவது, உன் காதுகளை கட்டுப்படுத்து. வீணான பேச்சுக்களை கேட்காதே. பிறரின் குறைகளை கேட்காதே. நல்ல பாடல்களையும் மந்திரங்களையும் மட்டுமே கேள். இது உன் மனதில் நல்ல எண்ணங்களை நிரப்பும். நான்காவது, உன் மனதை கட்டுப்படுத்து.
தீய எண்ணங்களை அனுமதிக்காதே. கோபம், பொறாமை, அகம்பாவம் இவைகளை நினைக்காதே. அன்பு, கருணை, நம்பிக்கை இவைகளையே நினைக்கு. இது உன் மனதின் அலைவீச்சை என் அலைவீச்சுடன் இணைக்கும். ஐந்தாவது, உன் நேரத்தை கட்டுப்படுத்து. வீணான செயல்களில் நேரத்தை செலவழிக்காதே. உன் கனவுகளுக்கு பயனுள்ள செயல்களிலேயே நேரத்தை செலவழி. தினமும் ஒரு நிமிடமாவது என்னை தியானிக்கு. தினமும் ஒரு நல்ல காரியமாவது செய். தினமும் உன் கனவுகளை நனவாக்க ஏதேனும் ஒரு படி எடுத்து வை. இப்படி செய்யும் போது உன் வாழ்க்கை விரைவாக மாறும். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் பாதையில் நீ சில பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். முதலாவது அன்பு. எல்லாரிடமும் அன்பு காட்டு. உன் எதிரிகளிடமும் அன்பு காட்டு. அன்பு என்பது மிக பெரிய சக்தி. அது எதிரிகளையும் நண்பர்களாக மாற்றும். உன் கனவுகளை நனவாக்க பலர் உதவ முன்வருவார்கள். இரண்டாவது கருணை. துன்பத்தில் உள்ளவர்களுக்கு உதவு. அவர்களின் வேதனையை உன் வேதனையாக உணர்ந்து உதவி செய். கருணை உன் மனதை விரிவுபடுத்தும். உன் கனவுகளும் விரிவாகும். மூன்றாவது பொறுமை. அவசரப்படாமல் பொறுமையுடன் காத்திருக்கு. உன் கனவுகள் நனவாக சரியான நேரம் வேண்டும். அந்த நேரம் வரும் வரை பொறுமையுடன் காத்திருக்கு. அவசரப்பட்டு தவறான முடிவுகள் எடுக்காதே. நான்காவது தாழ்மை. உன் திறமைகளை காட்டிக்கொள்ள அகம்பாவம் கொள்ளாதே. தாழ்மையுடன் நட. உன் வெற்றிகளை என் அருளாக கருதி நன்றியுடன் ஏற்றுக்கொள். அகம்பாவம் உன் வெற்றிகளை அழித்துவிடும். தாழ்மை அவைகளை நிலைத்திருக்க செய்யும். ஐந்தாவது உறுதி. எந்த சூழ்நிலையிலும் உன் கனவுகளை கைவிடாதே. தோல்வி வந்தாலும் தளராதே. எதிர்ப்பு வந்தாலும் பின்வாங்காதே. உன் குறிக்கோளில் உறுதியாக நில். இந்த உறுதிதான் உன் கனவுகளை நனவாக்கும் மிக முக்கியமான சக்தி. ஆறாவது நம்பிக்கை. என் மீது நம்பிக்கை வை. உன் மீதும் நம்பிக்கை வை. உன் கனவுகள் நனவாகும் என்பதில் நம்பிக்கை வை. இந்த நம்பிக்கையே உன் கனவுகளை நனவாக்கும் அடிப்படை சக்தி. பிள்ளையே, உன் கனவுகள் நனவாகும் செயல்முறையில் என் அருளை பெற சில சிறப்பான நாட்களை பயன்படுத்தலாம். திருக்கார்த்திகை நாளில் நீ எடுக்கும் சபதம் விரைவாக பலிக்கும். அந்த நாளில் என் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி உன் கனவுகளை நினைத்து கொண்டே பிரார்த்தனை செய். அந்த தீபத்தின் ஒளி போல உன் கனவுகளும் ஒளிர்வன. வைகாசி விசாகம் நாளில் நீ செய்யும் பிரார்த்தனை மிக சக்தி வாய்ந்தது. அந்த நாளில் நீ எடுக்கும் முடிவுகள் சரியான முடிவுகளாக இருக்கும். சூரன் சங்காரம் நாளில் நீ வேண்டிக் கொள்வது விரைவாக பலிக்கும். அந்த நாளில் நான் சூரனை வென்றது போல் உன் கனவுகளின் எதிரிகளையும் வென்று தருவேன். பங்குனி உத்திரம் நாளில் நீ செய்யும் பிரார்த்தனை மிக பலமாக இருக்கும். அந்த நாளில் எனது திருமணம் நடைபெற்றது. அந்த நாளின் மங்கள சக்தி உன் கனவுகளையும் மங்களமாக நிறைவேற்றும். கந்த சஷ்டி நாளில் நீ எடுக்கும் விரதம் உன் கனவுகளை நனவாக்க மிக பலம் வாய்ந்தது. அந்த நாளில் நீ எனது வீரத்தின் சக்தியை பெறுவாய்.
என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் செயல்முறையில் சில மந்திரங்கள் மிக பலன் தரும். முதலாவது வெல்வேல் வீரவேல் என்ற மந்திரம். இதை தினமும் நூத்தி எட்டு முறை சொல்லு. இது உன் மனதில் வீரத்தையும் நம்பிக்கையையும் ஏற்றும். இரண்டாவது ஓம் சரவணபவாய நமஹ என்ற மந்திரம். இது என் பிறப்பின் மந்திரம். இதை தினமும் ஜெபித்தால் உன் கனவுகளுக்கு புதிய பிறப்பு கிடைக்கும். மூன்றாவது ஓம் முருகாய நமஹ என்ற மந்திரம். இது மிக எளிமையான மந்திரம். இதை எப்போதும் மனதில் ஒதிக்கொண்டே இருக்கலாம். நான்காவது ஓம் குமாராய நமஹ என்ற மந்திரம். இது உன் இளமையின் சக்தியை தூண்டும், உன் கனவுகளுக்கு புதிய உற்சாகம் தரும். ஐந்தாவது ஓம் சுப்பிரமணியாய நமஹ என்ற மந்திரம். இது உன் மனதில் புனிதத்தை ஏற்றும், உன் கனவுகளையும் புனிதமாக்கும். இந்த மந்திரங்களை மணியால் ஜெபிக்கலாம். மணியின் ஒலி உன் மனதை அமைதிப்படுத்தும், உன் கனவுகளுக்கு இனிமையான அதிர்வு தரும். பிள்ளையே, உன் கனவுகள் நனவாகும் பாதையில் நீ பின்பற்ற வேண்டிய சில நியமங்கள் உள்ளன. முதலாவது, தினமும் குளிர்ந்த நீரில் குளிக்கு. இது உன் உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்தும். குளிக்கும் போது உன் பழைய கெட்ட எண்ணங்களும் நீரில் கரைந்து போகுமாக நினைத்துக்கொள். இரண்டாவது, தினமும் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்துவிடு. இந்த நேரம் தியானத்திற்கு மிக ஏற்றது. இந்த நேரத்தில் உன் மனம் அமைதியாக இருக்கும், உன் கனவுகளை நினைத்து கொள்ள ஏற்றதாக இருக்கும். மூன்றாவது, இரவு பத்து மணிக்குள் படுக்கைக்கு போய்விடு. உன் உடலுக்கு போதுமான ஓய்வு தேவை. நல்ல ஓய்வு எடுத்துக்கொண்டால் அடுத்த நாள் உன் மனம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். உன் கனவுகளை நனவாக்க தேவையான ஆற்றல் கிடைக்கும். நான்காவது, வாரத்திற்கு ஒரு நாள் மெளனம் சாதிக்கு. அந்த நாளில் மிக அவசியமான வார்த்தைகள் மட்டுமே பேசு. இது உன் மனதின் சக்தியை அதிகரிக்கும். உன் கனவுகளை நனவாக்க தேவையான மன வலிமை கிடைக்கும். ஐந்தாவது, மாதம் ஒரு முறை உபவாசம் இருக்கு. அந்த நாளில் பழம், பால், நீர் மட்டுமே உண்ணு. இது உன் உடலை தூய்மைப்படுத்தும், உன் மனதையும் லேசாக்கும். உன் கனவுகளை நனவாக்க தேவையான தூய்மை கிடைக்கும். ஆறாவது, தினமும் உன் கனவுகளை நினைத்து கொண்டே தூங்கச் செல்லு. இது உன் ஆழ்மனதில் அந்த கனவுகளை பதிய வைக்கும். தூக்கத்தில் கூட உன் மனம் அந்த கனவுகளுக்காக வேலை செய்யும். காலையில் எழுந்திருக்கும் போது புதிய யோசனைகள் கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் செயல்முறையில் சில ஆன்மீக நூல்களை படிப்பது மிக பயனுள்ளதாக இருக்கும். பகவத்கீதையை படி. அதில் உன் கனவுகளை நனவாக்க தேவையான அறிவு இருக்கிறது. கர்மயோகம் என்பது என்ன, பக்தியோகம் என்பது என்ன, ராஜயோகம் என்பது என்ன என்பதை தெரிந்து கொள். இவை உன் கனவுகளை நனவாக்க வழிகாட்டும். திருக்குறளை படி. அதில் உன் வாழ்க்கைக்கு தேவையான நீதிகள் இருக்கின்றன. திருப்புகழ் பாடல்களை படி. அருணகிரிநாதர் எப்படி தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டார் என்பதை தெரிந்து கொள். அவர் எப்படி என்னை அடைந்தார் என்பதை தெரிந்து கொள். இது உன் மனதில் நம்பிக்கையை ஏற்றும். சுந்தர காண்டத்தை படி. அனுமன் எப்படி இலங்கையை அடைந்தார் என்பதை தெரிந்து கொள். அவர் எப்படி சவால்களை எதிர்கொண்டார் என்பதை தெரிந்து கொள். இது உன் தைரியத்தை அதிகரிக்கும். பிள்ளையே, உன் கனவுகள் நனவாகும் பாதையில் இசை மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது.
என் பாடல்களை கேள், என் பதிகங்களை கேள், தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இவைகளை கேள். இந்த இசை உன் மனதில் நேர்மறை அதிர்வுகளை ஏற்படுத்தும். உன் கனவுகளுக்கு இனிமையான சக்தி தரும். வீணையின் இசையை கேள், அது உன் மனதை அமைதிப்படுத்தும். நாதஸ்வரத்தின் இசையை கேள், அது உன் மனதில் உற்சாகம் ஏற்றும். மிருதங்கத்தின் தாளத்தை கேள், அது உன் இதயத்தில் லயத்தை ஏற்படுத்தும். உன் கனவுகளை நனவாக்க நீ பாடல்களையும் பாடலாம். என் பெயரை பாடு, என் மகிமையை பாடு, உன் கனவுகளை பாடல் வடிவில் பாடு. இது உன் கனவுகளுக்கு இனிமையான சக்தி தரும். பாடுகின்ற போது உன் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சியான மனம் கனவுகளை நனவாக்க மிக சக்தி வாய்ந்தது. நாட்டுப்பற இசையை கேள், அது உன் மனதில் தைரியம் ஏற்றும். நாதஸ்வரத்தின் மேல் ஸ்தாயியை கேள், அது உன் மனதை உயர்த்தும். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகள் நனவாகும் வேகத்தை அதிகரிக்க நீ சில யந்திரங்களை பூஜிக்கலாம். எனது சண்முக யந்திரம் மிக சக்தி வாய்ந்தது. அதை வீட்டில் பூஜை அறையில் வைத்து தினமும் பூஜை செய். அது உன் கனவுகளை நனவாக்க மிக பலம் தரும். சுப்பிரமணிய யந்திரம் உன் மனதில் புனிதத்தை ஏற்றும். வேல் யந்திரம் உன் எதிரிகளை அழித்து உன் கனவுகளை காக்கும். மயில் யந்திரம் உன் கனவுகளை அழகுபடுத்தும். இந்த யந்திரங்களை செம்பு அல்லது வெள்ளியில் செய்து வைத்துக்கொள். அவைகளின் முன் தினமும் தீபம் ஏற்றி அகர்பத்தி போடு, பூ சமர்ப்பி, பால், தேன், பழம் படைத்து பிரசாதமாக உண்டு. யந்திர பூஜை மிக சக்தி வாய்ந்தது. அது உன் கனவுகளை நனவாக்க மிக வேகமாக உதவும். இந்த யந்திரங்களை உன் பைக்கில் அல்லது உன் படிக்கும் இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். அவை உன்னை எப்போதும் காப்பாற்றும். உன் கனவுகள் நனவாகும் இந்த விசேஷ காலத்தில் உன் மனதில் நன்றி உணர்வு எப்போதும் இருக்க வேண்டும். இதுவரை நடந்த நல்ல விஷயங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லு. இனி நடக்கப் போகும் நல்ல விஷயங்களுக்கும் முன்னதாகவே நன்றி சொல்லு. நன்றி என்பது மிக பெரிய சக்தி. அது உன் மனதில் நேர்மறை அதிர்வுகளை ஏற்படுத்தும். உன் கனவுகளை நனவாக்க மிக உதவும். நன்றி சொல்லும் போது உன் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மகிழ்ச்சி உன் கனவுகளையும் மகிழ்ச்சிப்படுத்தும். வெல்வேல் என்று சொல்லி என் பெயரை சொல்லிக்கொண்டே முன்னேறு என் அன்பு குழந்தையே.